இனிய ஆரோக்கியமான மாலை வணக்கங்கள். ரொட்டேரியன் கே விஸ்வநாதன், அக்ரி ப்ளஸ்ங்க. நம்ம ராசிபுரம் டு திருச்செங்கோடு ரோட்டில் எலச்சிபாளையம் பக்கத்தில் ஜனவரி 4ஆம் தேதி நம்ம டிசிகல்ச்சர் பர்மா தேக்கு கன்றுகளை வச்சுருக்கோம். நம்ம உங்கள் விஸ்வநாதன் யூடியூப்லேயே நம்ம அந்த இதை அன்றைக்கே பதிவு ஏற்றிருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 3.5 மாதம் தான் ஆகுது. இப்ப ஜனவரி 4ஆம் தேதி வச்சோம். ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் தான் நடந்துக்கிட்டு இருக்குது. 3 மாதம் 5 நாள் ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா செடிகள் இந்த அளவுக்கு அருமையாக அற்புதமாக வளர்ந்துருக்கு. மொத்தம் 600 மரங்கள் வச்சோங்க. 600மே நல்லா சிறப்பாக வந்துட்டு இருக்குங்க. மெயின் ரோடு ஆல்ரெடி நம்ம இதை ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். இந்த வெயிலுக்கும் வந்து ரொம்ப அற்புதமாக வந்துகிட்டு இருக்குங்க. கிளைகள் நல்லா பெருசாகவும் வந்துகிட்டு இருக்கு. அதனால் மரம் வந்து டிசிகல்ச்சரில் பர்மா தேக்கு. இது ஒரே வருஷத்தில் 16 அடி ஹைட்டு, 14 சென்டிமீட்ரு, 9 to 10 வருஷத்தில் 50 அடி ஹைட்டும் 4 அடி சுற்றளவு கன்ஃபார்மாக வருது. இதை நிறைய இடத்துல நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம், நிறையாவும் சொல்லிகிட்டு இருக்கிறோம். அதனால் ஏதோ ஒரு மரம் வைக்கிறதுக்கு பதிலாக வந்து நம்ம டிசிகல்ச்சரில் பர்மா தேக்கு சந்தன மரங்களை வைக்கும்போது ஒரு 9 to 10 வருஷத்தில் நல்ல வருமானத்தை ஏற்படுத்த முடியும். அதை தான் நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு 30 வகையான பழச்செடிகள், கொய்யா, நெல்லி, எலுமிச்சை, பலா, இது மாதிரியான கன்றுகளையும் வச்சு தரோம். அது மட்டும் இல்லாமல் தென்னந்தோப்புக்குள்ளே வந்து நம்ம ஊடு பயிராக வந்து நோனி செடி, அத்தி பழம் ப்ளஸ் மா பலா இதை வச்சு கொடுத்து அதுலேயும் நல்லா ஈல்டு எடுத்து கொடுத்துட்ருக்கோங்க. என்னோடய பேர் Rotarian K Viswanathan, agri plus. Cell number 98 428 13 002. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.